அதுதான் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிருக்கேன்

சார் பலா எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேரு புதுகை மாரிசா ஆ இந்த ப்ரெசிமிட் எதுக்காக கூப்பிட்டு இருக்கேன் அப்படின்னா மாஸ்க் அப்படிங்கிற படத்தோட டைட்டில் அந்த படம் என்னுடையது நான் தான் ப்ரொデューசர் நான் தான் டைரக்டர் சமீபத்தில் வெற்றி சாரோட தயாரிப்பில் கவின் நடிகர் கவின் நடித்த மாஸ்க்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அதுக்கு ஒரு அர்ஜென்ட்டாக தான் தான் கூப்பிட்ருக்கேன் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால் தான் இந்த ஒரு பழமொழி யாபத்துக்கு வந்துச்சு பூனைக்கு மணி கட்டுறது யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் எனக்கு ஒரு யோகம் வந்துச்சு நம்மக்கிட்ட தான் மாஸ்க்குன்னு ஒரு மணி இருக்கே இந்த ஜாகவார்தங்கிற பூனைக்கு அந்த மணியை கட்டி விடலாங்கிறதுக்காக தான் அந்த ப்ரெஸ்கிட்ட அரேஞ்ச் பண்ணேன் ஆக்சுவலாக இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு மாஸ்க் டைட்டில் நான் கில்டி சங்கத்தில் பதிவு பண்ணேன் ஜாகவர்த் தங்கம் வந்து அதில் தலைவராக இருந்தார் அது கோவிட் வந்துச்சு அதனால் உலகத்துக்கே தெரியும் யாரும் வெளியில் வரக்கூடாதுன்னு அந்த சூழ்நிலையில் யாராலையும் வெளியில் வீட்டை விட்டு வெளில போக முடியாத காரணம் கோவிட் முடிஞ்சு அந்த லாஸ்ட் எண்ட் ஆஃப் மந்தில் வந்து சங்கத்தை ஓப்பன் பண்ணாங்க நான் ஜாகவர்தங்கத்துக்கிட்ட நான் போயிட்டு முழு பணத்தையும் கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் ஆனால் அவர் வந்து என்கிட்ட பணம் வாங்கலை அதுக்கு பதிலாக நீங்கள் முதல்ல படத்தெல்லாம் முடிங்க சரி நான் யாருக்குமே யூனிவர்சிட்டி கொடுக்கல உங்களுக்கு தான் இந்த படம் உங்களுக்கு தான் இந்த டைட்டிலு இல்லை நீங்கள் சென்சார் எடுத்துகிட்டு வாங்க நான் தரேன்னு சொன்னார் ஒரு தலைவர் சொல்லும்போது நான் அடுத்த அவர்கிட்ட அடுத்த வாரத்தை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இருந்துச்சு போயிட்டேன் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஆதி ராஜன் ஒரு டைரக்டர் வந்து மாஸ்க்னு படம் போஸ்ட்டு வெளியிட்டாங்க அதை கேட்டோன்னா திரும்பவும் அவருக்கு கால் பண்ணேன் இந்த மாட்டம் சார் ஆதிராஜன் சார்னு ஒரு டைரெக்டர் மாஸ்க்குன்னு படம் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத தம்பி மாஸ்க்குங்கிற டைட்டில் தமிழ் சினிமாவில் உனக்கு தான் நான் யாருக்கும் யூனிவர்சிட்டி கொடுக்கல நீ முதல்ல சென்சாருக்கு எடுத்துருவா அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டு சென்சாருக்கு எடுத்துகிட்டு போகிற நேரத்தில் அவர் பணத்தை வாங்கலை சென்சாருக்கும் கையெழுத்து போடல அதுக்கப்புறம் என்னைய சங்கத்தில் செயலாளர் தலைவர் பிரச்சனைகளை கோர்ட்டுக்கு சீல் வச்சுருக்காங்க இருந்து வந்து சங்கத்தை சீல் வச்சுருக்காங்க அதுக்கப்புறம் உறுப்பினர்கள் கூட உள்ள நுழைய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல என்னால் ரெனீவ் பண்ணவும் அந்த நேரத்துக்கு யாராலையுமே முடியாது எந்த உறுப்பினராலையுமே முடியாது அதுக்கப்புறம் நான் சரி இதுக்கு மேலே ஒரு நம்ப வேணான்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அதாவது நம்ம பெப்சி தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சேன் ஒரு வருஷத்துக்கு முன்னால் இந்த மாட்டம் வெற்றி சார் தயாரிப்பில் மாஸ்கிங்குன்ற ஒரு படம் வரப்போகுது சார் அது என்னோட டைட்டில் அது ஜாக்கார் சங்க அரசு எனக்கு தான் கொடுக்கலன்னு சொல்லியிருக்காரு என்னவரிசி யாருக்கும் கொடுக்கலன்னு அவர் வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காரு எனக்கு தயவுசெய்து அந்த இது எனக்கு ரிப்ளை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன் ஒரு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் அங்கேருந்து எனக்கு பதில் வரல அதுக்கப்புறம் பெப்சி யூனியனில் போய் நம்ம என்னோடய குடும்பத்தோட போயிட்டு நான் போயிட்டு நம்ம செலுமணி சார்கிட்ட போயிட்டு கேட்டேன் இந்த மாட்டா சார் எனக்கு அப்படின்ட்டு அவர் எல்லாத்தையும் கேட்டு சின்ன படங்கள் எடுக்கிற எல்லாருமே தற்கொலை பண்ணுறத தவிர வேற வழியே கிடையாது இதுக்கு மேலே நான் என்ன சொல்றேன்னு தெரியல தம்பி என் மனைவி என் குழந்தை முன்னாலே சொன்னார் அதுக்காக நான் சாக மாட்டேன் வாழ்ந்து காட்டு உங்கள் உங்க முன்னால வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் அங்கேயிருந்து வந்துட்டேன் திரும்ப இயக்குனர் சங்கத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சேன் இந்த பாட்டை விஷயம் சொல்லி ஃபுல் டீட்டெயில் போட்டு அங்கேருந்தும் எந்த பிள்ளையும் வரல அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் திரும்பவும் ஜாபா சார் சார்ட்டு போய்ட்டு சார் இந்த மட்டும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது எனக்கு கடன் கொடுத்து என்ன நம்பி என்னே தயாரிப்பாளராக வந்தவங்களாம் ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க நான் படம் ரிலீஸ் பண்ணணும் எனக்கு டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தா தான் நான் என்னுடைய படத்தில் முன்னால் சிஜி ஒர்க் பண்ண முடியும் அதனால அதனால் செய்து அது கொஞ்சம் எனக்கு ரினியூல் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன் தம்பி ரெனீல் பண்ண முடியாது நீ படத்தெல்லாம் முடிச்சு நீயே மாஸ்க்னு சிஜி ஒர்க் பண்ணதுக்கு எவ்வளோ அதையும் நீயே போட்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட காட்டு அதுக்கப்புறமா நான் தரேனர் அது போல என்னால் செய்கிறதுக்கு எங்கிட்ட அப்போதைக்கு அளவு அமௌண்ட் இல்லை அதுவும் சரியான முறையும் கிடையாது ஏன்னா டைட்டில் அவர் முறைப்படி நமக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேறார் எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார் அதை வீட்டில் தான் அது எல்லாமே நான் பேச்சுவார்த்தை எல்லாமே பண்ணது அதுக்கப்புறம் ரொம்ப நாள் இந்த பிரச்சனை இருக்கும்போது இப்போ திடீர்னு போன வாரம் ட்ரெய்லர் அண்ட் ரிலீஸு மாஸ்க்கு இருபத்தி ஒன்று நவம்பர் இருபத்தொன்னு ரிலீஸுன்னு போஸ்ட்டு பார்த்தேன் மௌண்ட் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது அங்கேயே நிறுத்திட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாகுவார்த்தங்கிறதுக்கு அந்த விஷயத்தை போட்டு அனுப்பிச்சிட்டு உடனே ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நான் யாருக்கும் சென்சார் இது என்சி கொடுக்கல நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க நான் கொடுத்தா தானே அதை டைட்டில் இது பண்ண முடியும்னு கேட்டார் நான் சொன்னேன் சார் படமே ரிலீஸ் ஆகும்போது சென்சார் பண்ணிட்டாங்க சார் எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு என்னையவே கொஸ்டின் கேட்டார் சரி நீங்கள் வீட்டுக்கு போ அப்படின்னா மறுநாள் நான் வீட்டுக்கு போனேன் காலையில் ஒம்பது மணிக்கு வர சொன்னார் பன்னெண்டரைக்கும் ஃபோன் எடுக்கல பன்னெண்டரை மணிக்கு மேலே ஒரு ஃபோன் எடுத்துட்டு மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு நான் மேலே போனேன் மேலே போய் உட்காந்த உடனே அவங்க தான் எல்லாமே பண்ணி முடிச்சாங்க அவங்க சைடு எல்லாம் கரெக்டாக தம்பி அப்படின்னாரு சார் நம்ம பேனரி நீங்கள் என்ஓசி கொடுத்தீங்களா இல்லையான்னு மட்டும் எனக்கு ஒரு லெட்ரு கொடுங்க நீங்கள் என்ஓசி ஓசி கொடுத்துட்டிங்கன்னா போதும் நான் எழுதிச்சு போயிடுறேன் நீங்கள் கொடுக்கலாம் எனக்கு மாஸ்க் டைட்டில் கொடுங்க இல்லை நான் என் ஓசி இன்னும் கொடுக்கவே இல்லை ஒருவேளை மேனேஜர் மேடம் கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னாரு சார் கில்ட்டி சங்க தலைவர் நீங்கள் உங்களோட சைன் இல்லாமல் இந்த மட்டும் அவன் டைட்டில் வேற ஆளுக்கு கொடுக்க முடியுமா மேனேஜர் கேட்டேன் அமைதியாக இருந்தார் சரி அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம் தம்பி அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க நான் ஒரு வாரம் தான் இருக்குன்னார் நான் சொன்னேன் சார் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் என்ன நம்பி பல பேர் பணம் போட்டிருக்காங்க எனக்கு ஒன்று அவங்க சென்சார் பண்ணிட்டாங்க இதுக்கு மேலே என்ன பண்ணணும் எனக்கு தெரியாது தலைவராகி உங்களுக்கு தான் தெரியும் நான் சாதாரண வளரும் ஒரு இயக்குனர் நான் போய் பெரிய ஆண்களோட மோத முடியாது சொன்னதுக்கு அவங்கக்கிட்ட சமரசம் பேசி நான் ஏதாவது ஒரு அமௌண்ட் வாங்கி தரேன்னு சொல்ல வாக்குறுதி கொடுத்தேன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாள் அடுத்து மறுநாள் காலையில் ஒரு மணிக்கு வாங்க தம்பி நான் மேனேஜர் அவர் சொல்கிறேன் நீங்கள் ரினியூல் பண்ணியிருக்கனால செக் பண்ணுவோன்னு சொன்னார் நான் காலையில் பதினோரு மணிலேருந்து மத்தியானம் ஒன்றரை மணி வரைக்கும் அவர் வீட்டு வாசலில் உட்காந்துருந்து அந்த வீடியோவும் அவருக்கு எடுத்து அவர் வீட்டுக்கு முன்னால் இருக்குன்ட்டு அவருக்கு அனுப்பிச்சேன் எதுக்குமே அவர் ரிப்ளை பண்ணல கால் பண்ணேன் ரிப்ளை பண்ணல நைட் நான் அப்புறம் சே வந்துட்டு ஒரு ரெண்டு மணி போல் சாப்பிட வந்துட்டு சரி திரும்ப அஞ்சரை மணி போல் கால் பண்ணுறேன் ஃபோனை எடுத்துட்டு தம்பி நான் செக் பண்ணி பார்த்துட்டேன் நீங்கள் ஒரு ரினியூவல் கூட பண்ணலையாமலோ அப்படின்னு சொன்னார் என்ன சார் சொல்கிறீங்க ஒரு ரினியூவல் கூட பண்ணலையா அப்படின்னு கேட்டேன் சொன்னார் நான் சொன்னேன் அப்போ சவால் விட்டேன் அவர்கிட்ட நான் ஒரு ரினியூவல் கூட பண்ணலைங்கிறது உண்மையாக இருந்தால் இந்த டைட்டில் எனக்கு வேண்டாம் நான் ஒன்று பண்ணியிருந்தாலும் எனக்கு அந்த டைட்டில் வேணும்னு சரி தம்பி நீ நாளை காலையில் வந்து மேனேஜர் வர சொல்கிறேன் அவங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் கூட நீ கொடுத்துரு நான் நேராக போய் கீழ் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னாரு மறுநாள் நான் ஒம்பது மணிக்கு போய் வெயிட் பண்ணுறேன் ஃபோனை எடுக்கல பதினோரு மணி வரைக்கும் அங்கேருந்தான் உட்காந்துருந்தேன் அதுக்கான வீடியோ எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்போ கால் எடுத்து சொன்னார் தம்பி எனக்கும் பக்கத்து விட்டுக்காரங்க பிரச்சனை நான் வந்து கொஞ்சம் கேஸ் சார் அர்ஜென்ட்டாக இருக்கேன் நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னா மறுநாள் காலையில் போனேன் ஃபோன் எடுக்கலை ஈவினிங் போனால் ஃபோன் எடுக்கலை நேற்று நைட்டு போனேன் ஃபோன் எடுக்கலை இன்றைக்கி காலையில் அவர் ஃபோன் எடுத்து சொன்ன வார்த்தை தம்பி அந்த படம் வந்து முடிஞ்சு போச்சு அது இனிமேல் நம்ம பேசுகிறது வேஸ்ட்டு அது இன்னும் வேலை வச்சுக்கா அப்படின்னா சார் வேறு டைட்டில் என்னால் வைக்க முடியாதுன்னு சொன்னேன் இல்லை நீ மாஸ்க்குங்கிற டைட்டிலே வச்சுக்கோ நான் உனக்கு தர்றேன் அப்படின்னாரு அது எப்படி சார் இன்னொருத்தவங்க மாஸ்க்னு வச்சுட்டாங்க இருபத்தொன்று படம் ரிலீஸ் எனக்கு எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்டேன் உடனே அவர் சொல்கிறாரு மாஸ்க்குங்கிற டைட்டிலுக்கு பின்னாலே முன்னாலே ஏதாவது வார்த்தை போட்டுக்கோ நான் உனக்கு தர்றேன் சர்டிஃபிகேட் அப்படின்னாரு நீங்கள் போன வைங்க சார் வச்சுட்டு தான் இப்போ நான் அந்த ப்ரெஸ் வீட்டுக்கு வந்தேன் இதுக்கடையில் ஐபிஎல் படத்துடைய டைடிலு ரிலீஸு கமலாத்தெட்டில் வச்சுருந்தாங்க நான் இயக்குநர் சங்கத்துக்கு போக அடித்தேன் தலைவர் வந்து அங்கே போயிருக்கார் சொன்னாங்க எப்போ வருவான்னு கேட்டேன் ஒரு மணிக்கு வருவான்னு சார் அது எதுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் அவரை போய் நேரில் பார்த்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதி போய் ஆர்வி உதயகுமார் சாரை போய் பார்த்தேன் அவர் வந்து ஃபஸ்ட்டு கோவமா பேசினார் என்ன தம்பி இங்கெல்லாம் வந்து கடிதம் கொடுத்துருக்கீங்க என்ன சார் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரோட்டில் காரில் போகும்போது யாரையும் இன்னும் மனு வாங்கிட்டு போகிறாங்க உங்களுக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டேன் உடனே அவர் கோவமா பேசணும் நீ ரொம்ப ஓவராக பேசுகிறா அப்படின்னாரு என் பிரச்சனை எனக்கு சார் என்னோட வழி இருபத்தொன்னாந்தேதி படம் ரிலீஸ் ஆயிடுதுன்னு அதுக்கப்புறம் யார் நினச்சாலும் இந்த டைட்டில் எனக்கு வாங்கி தர முடியாது அதுக்கு முன்னால் எனக்கு பதில் வேணும்னு சொன்னேன் இங்கே பாடம் தம்பி டைட்டில் ரெலீல் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு இப்போ எங்கேயுமே யாரு டைட்டிலே பண்ண வேண்டாம் நேரடியாக சென்சார் எடுத்துகிட்டு போய் என்ன டைட்டில் கேட்டாலும் உனக்கு கொடுத்துருவாங்கன்னார் நான் உடனே கேட்டேன் என் படத்துக்கு ஆடிஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஜனநாயகன் படத்தோட டைட்டில் கொடுத்துருவாங்களான்னு கேட்டேன் கண்டிப்பாக கொடுப்பாங்க தம்பி நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னார் இது சாத்தியமாக இப்போ நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு வச்சுக்குவோம் ஃபர்ஸ்ட்டு ஜாக்வார் தங்கத்துடைய கையெழுத்து வேணும் சென்சார் பண்ணுறதுக்கான ஒரு கையெழுத்து லெட்டர் வேணும் இவருக்கு சென்சார் போடுங்க என் பேனர் தான் அப்படி என் கம்பெனியில் இருக்காரு அங்கே போனோன்னே சென்சார் போர்டுக்காரங்க அவங்க ஜனநாயகன் கம்பெனிக்கு போன் அடிப்பாங்க இந்த மாட்டோம் அவங்க டைட்டில் ஒன்று வந்தது அப்படின்ட்டு அதை மீறி தான் போனாலும் பிரச்சனை இருக்குது இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு இயக்குனர் சங்க தலைவர் பல பட வெற்றி படங்களை கொடுத்தவர் இவ்வளோ ஒரு வார்த்தையை சொன்னார் அதுக்கு பேர் என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல ஒருவேளை நான் சாதாரண வளராத ஒரு அடிமட்ட ஒரு வசதி இல்லாத இயக்குனராக இருக்கிறதுனால இப்படி சொன்னாரா இல்லையான்னு தெரியல அது எல்லாமே நான் நம்பி இருக்கிறது மீடியாக்களை மட்டும்தான் நான் மட்டும் இல்லை இன்னைக்கு தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை சாதாரண கோடியில் ஒரு விவசாயி கொண்டு நம்பி இருக்கிறது மீடியாவை மட்டும்தான் மீடியாக்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னோம்னா நியாயம் கிடைக்கும் அப்படின்ட்டு இது சம்மந்தமாக நான் ஒரு வருஷத்துக்கு முன்னால் இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு முதலமைச்சருக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்கேன் அதற்கான ஆதாரமும் அங்கே ஃபைல் பண்ணதுக்கான அந்த அந்த ரெக்கார்டு நம்பரும் என்கிட்ட இருக்குது ஜெராக்ஸ் இருக்குது முதலமைச்சர்கிட்ட அதை கூட இருக்கிறவங்க காட்டினாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஏன்னா ஒருவேளை பார்த்துருந்தா அவர் நிச்சயமாக ரிப்ளை பண்ணியிருப்பார் ஒரு உதாரணம் சொல்ல வரேன் ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு பொது விஷயத்துக்காக மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்கள் பார்க்க போனேன் முதல் நாள் போய் பார்த்தேன் அவர் உடனே அந்த விஷயத்தை செஞ்சு தரணார் அடுத்த நாளே அதுக்கான கையெழுத்துக்கான சான்றிதழை ரெடி பண்ணிவிட்டு போனேன் அவர் காரில் ஏறும் தருவாயில் அந்த காருக்கு முன்னால் நின்றுக்கிட்டு அந்த கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு போனார் தமிழகத்தில் ஒரு எலெக்ஷன் டயத்தில் இவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒரு அமைச்சரே காருக்கு முன்னால் நின்று கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு போகிறாரு ஆனால் இவங்கெல்லாம் சங்கங்கிற பேரில் காலையில் ஒரு ஒரு மணி நேரம் வந்து உட்காருவாங்க சாயந்தரம் வர்றாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது இவங்களுக்கு அங்கே உறுப்பினர்களை அனுப்புகிற கடிதத்தை பார்த்து படிச்சுட்டு அவங்களுக்கு ரிப்ளே பண்ண கூட ஒரு வருஷமா டைம் கிடையாது அப்புறம் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் எல்லாருக்கும் நாங்கள் வந்து வீடு தர்றோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாங்க வருஷ வருஷம் இதே தான் கொடுத்துட்டுருக்காங்க தவிர யாருக்கும் வீடு கொடுக்கறது கிடையாது நடக்காத ஒரு விஷயத்த சொல்லி ஆகணுங்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்புறம் இந்த இயக்குனர் சங்கத்தில் அடிக்கடி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு என்னென்னா ஒரு கமலா கமலாசேட்டுல எத்தனை பேர் உட்கார முடியும்னு உங்களுக்கே நல்லா தெரியும் சீட் இருக்குது அதுக்குள்ள உள்ளவங்க எல்லாம் அவங்க அவங்கதான் தலைவர் அடுத்த வருஷம் இது ஒரு தவறான ஒரு குறிக்கோள் அது ஓட்டு தான் ஜெயிக்கணும் உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு தலைவர் நல்லவங்களா கட்டவங்களான்னு அவங்க வந்து ஆளும் தான் புரிஞ்சுக்கணும் இனிமேல் தயவு செய்து இந்த ஹைகோர்ட் இதில் தலையிட்டு சட்டப்படி ஓட்டு நடத்தணும் அது அவங்க சொந்த பணத்தை வச்சு நடத்த போறது கிடையாது இந்த இயக்குனர் சங்கத்தோட பணத்தை வச்சு தான் அந்த அரசு நடத்துறாங்க செலவான ஆயிட்டு போகுது நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேணா இப்போ நான் கணக்கு போட்டபடி அடுத்தடுத்த வாரிசாகவே இருக்காங்க இப்போ தலைவராக இருக்கிறாரு அடுத்து வேறு பதவிக்கு போயிடுறாரு இதில் பொருளாளர் செயலாளர் இருக்கிறவரு அடுத்து தலைவராக வந்துடுறாங்க இந்த மாட்டம் கண்டினியூட்டாக வர்றதெல்லாம் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன் அது போல் அடுத்த தடவை நடக்கக்கூடாது அதுபோல் இந்த கில்ட்டு சங்கத்தை இழுத்து மூடி வச்சுருக்குறாங்க யார் உள்ளே போக முடியாதது பெரிய பிரச்சனையாக இருக்குது ஒன்று சங்கத்தை இழுத்து மூடிடுங்க உறுப்பினர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா இருபத்தஞ்சாயிரம் பணம் எல்லாருக்கும் திருப்பி கொடுத்துருங்க ஒரு மாத செலவுக்காக அந்த உறுப்பினர்கள் பயன்படும் என்னத்துக்கு நீங்கள் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு சங்கத்தையும் உபயோக பண்ணலாமல் தலைவர் வீட்டில் உட்காந்துட்டு சேலையில் வேற ஒரு ஆஃபீஸில் உட்காந்துட்டு இதெல்லாம் எதுக்கு இருக்கீங்க ரினியூலே பண்ண தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு உறுப்பினர்கள்மா ஆறு மாதம் ஒருத்தர் ஆறுநூறு அறுநூறுவா எதுக்காக கட்டுறாங்க இந்த பணம்லாம் எங்கே போய் சேருது செய்து புதுசாக படம் எடுக்க வர தயாரிப்பாளர்கள் நான் அவனு சொல்கிறேன் யாருமே இனிமேல் டைட்டிலே அவங்க கம்பெனியை பதிவு பண்ண வேண்டாம் முதல்ல படத்தை எடுங்க சென்சார் பண்ணுறதுக்கு ஆர்டிஸ்க்கு ரெடி பண்ணுங்கள் உங்கள் டைட்டிலில் வைங்க முதல் நாள் போய் கம்பெனி ஓப்பன் பண்ணுங்கள் மறுநாள் டைட்டிலில் ரெலீல் பண்ணுங்கள் அடுத்த நாள் சென்சார் பண்ணுங்கள் உங்கள் படத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு மன நிம்மதியும் இருக்கும் தற்கொலைங்கிற எண்ணமே உங்களுக்கு வராது அந்த லெவலுக்கு இந்த சங்கங்கள் போயிட்டுருக்கு இதை தான் நான் சொல்லு நினச்சேன் என் மனசுல சொல்லிட்டேன் இதில் வெற்றி சார் நடிகர் கவின் அந்த படத்துடைய ஆண்டிரியா மேடம் அந்த சொக்கலிங்கம் சார் இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே தெரியாது ஏன்னா ஜாக்கார்த்தங்காக எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு அவர் வீட்டுக்குள்ள எல்லா கதையும் தாப்பால் போட்டுட்டு உட்காந்துருக்கிறாரு அதுக்கான வீடியோவும் எனக்கு இருக்குது அவர் மேலே தான் இருக்கிறாரு எல்லாம் எனக்கு தெரியும் அதனால் எனக்கு இப்போ நியாயம் கிடைக்கும் ஒன்று டைட்டில் வேணும் இல்லை நான் கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமாக எடுத்து வச்ச படத்துக்கு நீதி வேணும் இது சங்கங்களோ இல்லை பத்திரிகையாளர்களோ இல்லை சம்மந்தப்பட்ட முதலமைச்சரோ யாரோ ஒருத்தங்க எனக்காக இறக்கம் காட்ட ஒருத்தங்க இருக்காங்கிற நம்பிக்கையில் தான் நான் ஒரு தனி ஒருவனாக இதுக்கு போராடிட்டு இருக்கேன் இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை நன்றி படத்தை உங்கள் படம் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டிங்களா சார் ஷூட்டிங் முடிச்சு ஆர்டிஸ்ட்க்கு ரெடியாக இருக்குது ஷூட்டிங் முடிச்சு ஆர்டிஸ் ரெடியாக இருக்குன்றீங்க அப்போ சென்சார் போர்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் சென்சார் காப்பி வாங்கிட்டீங்களா சென்சார் காப்பி வாங்குறதுக்கு ஜாபாரத்துக்கு லெட்டர் கொடுக்கல அவர் கொடுக்காது அவர் கொடுக்கலன்னா நீங்கள் இன்னும் வாங்காதீங்க அவர் கொடுக்கலாம் போகவே முடியாது அவர் கொடுத்தா தான் அந்த லெட்டர் எடுத்துட்டு தான் நம்ம போக முடியும் அது வந்து ஆர்வி டைரக்டர் தான் சொன்னாரு பண்ண நீங்க தேவையே கிடையாது இப்ப ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்க்கு ஆர்டிஸ்க்கு ஜனநாயகம் கொடுத்தா எனக்கு கொடுத்துருவாருன்னு சொல்றாரு அது இப்போ அப்படி மரபுக்கு வந்துருச்சான் யாருமே ரெனிவ் பண்ண வேண்டிய தேவை இல்லையா டைட்டில் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாதான் இதை நான் சொல்லல வளர்ந்த பெரிய இப்போ இயக்குனர் சங்க தலைவர் இருக்கிற ஆர் வி உதயகுமார் சொன்னது பிளஸ்

இந்த விஷயம் சும்மா எதுவுமே நான் பண்ணல எல்லாமே அவருக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க நான் வந்து இப்ப ஒரு வாரமா வந்து இந்த பிரச்சனைக்காக ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காகவும் இது வந்து நான் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அனுப்பிச்சது எப்ப அனுப்பிச்சிருக்கேன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அனுப்பிச்சிருக்கிறேன் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நான் வந்து பெர்பர்ஷனல் குரியர் மூலம் அனுப்பிச்சிருக்கிறேன் இதுக்கான ரெக்கார்டு இது வந்து பதினொன்று எழுபத்தி நாலு எழுபது முதலமைச்சருக்கு எப்போ நான் அனுப்பிச்சது அப்படின்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல அனுப்பிச்சிருக்கிறேன் இந்த விஷயத்த பற்றி தான் எழுதி நான் இப்போ இந்த விஷயத்த ஆரம்பிக்கவே இல்லை இது வந்து பேரிப்பாளர் சங்கத்துக்கு அனுப்பிச்சது அதில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கேன் இந்த மட்டும் ஹைகோர்ட் மூலம் மாஸ்க் தலைப்பு வந்து ஆர்கே செலவுமணி சார்ட்டு சொன்னது எல்லாமே இதில் சொல்லிருக்கிறேன் ஜாக்கார்த்தங்க வந்து உங்களுக்கு தான் இந்த தலைப்பு நான் யாருக்கும் மென்வசி கொடுக்கணுங்கிற கொண்டு நம்மளுடைய தயாரிப்பாளர் முரளி ராமசாமி தலைவர் அவர்களுக்கு நான் அமைச்சிருக்கிறேன்

குழந்தைக்கு பேர் என்ன மாஸ்க்கு அதை நான் வச்சிருக்கேன் எனக்கு அதுக்கான இதை கொடுங்கன்னா காசை வாங்க மாட்டேறாரு அவர் மேடத்தை கூப்பிட்டு சொல்றாரு மேடம் இந்த டைட்ல நம்மட்ட தானே இருக்கு உடனே அவங்க ஆமா சார் அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி அடும்பாரு நல்லா புரிஞ்சுங்க நான் வந்து அவர் சட்டையை பிடிச்சி என் டைட்டில் கொடு இல்லை காசை வாங்குன்னு கேட்க முடியாது ஏன்னா உள்ள எல்லா கேமராவும் எப்போ ஆன் பண்ணுவார் எப்போ ஆஃப் பண்ணுவார்னு எல்லாருக்கும் தெரியும் அவர் வீட்டில் உள்ள ரெண்டு கேமராவும் என்றைக்குமே ஆன் ஆகாது ஏன்னா அவர் வீட்டுக்கு எதாவது விபத்துல நடந்துருன்ட்டு ஆனால் கில்ட்டில் உள்ள கேமரா எப்போ ஆன் ஆகும் எப்போ ஆஃப் ஆகும் ரெக்கார்டே இருக்குது ஹைகோர்ட்டில் இப்போ கில்ட்டு மேலே வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பிரச்சனை போயிட்டு ஜாகுவார் தங்க மேலேயே வழக்கு போட்டிருக்காங்க நிறைய உத கேமரா ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இது வரைக்கும் இந்த டைட்டில் அவர் கொடுப்பாருன்னு எந்த நம்பிக்கையில் இருந்தீங்க நீங்கள் சார் தலைவருங்கிற ஒரு மரியாதை தான் சார் இப்போ நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் ஏ என்னடா அப்படி பண்ணுறான்னு கேட்கலாம் நம்ம எதிரியாக இருந்தால் கோபத்தில் ரெண்டு அடி அடிக்கலாம் ஒரு சங்க தலைவராக அதுவும் ஒரு பொது வாழ்வில் இருக்கிற ஒரு மனுஷனை பற்றி நம்ம மரியாதையாக தான் சார் பேச முடியும் அதை நான் இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் அவரை பற்றி ஒரு தெரியும் ஏற்கனவே அடிக்காலங்களை வச்சு நிறைய பேர் அடித்ததுக்கான ஆதாரமும் இருக்குது துரை சார் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு சட்டையை பிடிச்சி இழுத்ததுக்கான ஆதாரமும் இருக்குது அப்போ நான் போய் ஒரு தனியாக பண்ணால் இன்னைக்கு வேணாலும் செய்வார் சார் அவர் ஏன்னா அவருக்கு பணம் பல இருக்கு பதவி பல இருக்கு எல்லாம் இருக்கு எனக்கு எதுவுமே கிடையாது நான் ஒரு ஆளு எனக்கு ரெண்டு குழந்தைங்க ஒரு வைப்பு நான் அடுத்தப்படும் நான் என்ன காப்பாத்தா என் குழந்தைங்களை காப்பாத்தணும் முன்னாள் கூட தோணுச்சு எனக்கு அவர் வீட்டு முன்னாலே தற்கொலை முடிச்சு எடுத்துட்டோம்னா நடிகர் நடிகர் இயக்குனர் சங்கம் எல்லாம் சேர்ந்து பல லட்சங்களை மனைவி கொடுப்பாங்க அழுவி கொடுப்பாங்க பார்த்துட்டு தானே இருக்கிறோம் எங்கேயாவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு ஒரு புதுப்பு பொதுக்கூட்டம் வந்து யாராவது இறந்துட்டாங்கன்னா பணம் நிச்சயம் அப்படி நான் நினைக்கல உழைச்சி சம்பாதிக்கலாம்

பெரிய ஹீரோ புரொடியூசர் எல்லாமே பெரிய ஆளுங்க அம்மா இப்போ போய் டைட்டில் கேட்க முடியாது நான் ஏதாவது பணம் வாங்கி போது கேட்டார் நான் என்ன பண்ணுவேன் நான் இருக்கேன் எனக்கு இப்போ கடங்காரங்க துரத்திட்டுருக்காங்க பதில் சொல்ல முடியலை இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன் போன மாதம் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க ஊரில் நான் போகலை வீடியோ காலில் தான் எங்கள் அம்மாவை பார்த்தேன் ஏன்னா ஊரில் கடங்காரங்க இருக்கிறதுனால எங்கள் அம்மாவோடைய பணத்தை தூக்க விடாமல் தடுத்து அவங்கள ஐன்னவருக்கும் எங்க அம்மா சுத்தத்து கால்கள் அடகுல ரெக்கார்டு வச்சிருக்கேன் انا பொண்ணي அம்மா நல்லா பிரச்சனை வந்திர கூட நான் போகல இப்போ எல்ல எல்லா கஷ்டமும் எனக்கு சார் எனக்கு நான் கடன் பிரச்சனை ரொம்ப இருக்கேன் சார் எனக்கு வந்து அவங்க பெரிய கொடி பணம் போட்டு எடுத்துக்காங்க அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது ஏன்னா தெரிஞ்சிருந்தா கூட என்னை கூப்பிட்டு பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது ஜாப்பார் தவங்க மறைச்சிட்டாரு முழுக்க முழுக்க மறைச்சிட்டார் அதனால் எனக்கு பிடிக்கி பண உதவி இருந்தால் மட்டும்தான் நான் ஏன் பிரச்சனை இந்த படத்தில் ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங் டாட்டே மாஸ்க் மாஸ்க் தான் வச்சுருக்கேன் அதை நான் தூக்கணும் அதை தூக்கிவிட்டு அடுத்து பணம்லாம் மாஸ்க்கு தான் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை வச்சிக்கலேன் டைட்டில் வேறு சேஞ்ச் பண்ணணும் புதுசாக போய் சென்சார் பண்ணுவோம் அதுக்கான வேலையை பண்ணுவோம் பற்றாக்குறையில இருக்க தான் விஷயம் என்னுடைய இதான் அவங்களுக்கு தெரியப்படுத்த வர ஏன்னா அவங்களை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது ஏன்னா அவங்களுக்கு இந்த விஷயம் ஜாகுவார்த்தங்க கொண்டு போகவே இல்லை இவர் என்ன விஷயம் கொடுத்துட்டாருங்கிற விஷயமே நீங்க ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வரும் ஏன்னா அவர் கண்டிப்பா கொடுத்துருப்பாரு அவ்வளோ நல்ல ஒரு அவர் கண்டிப்பா கொடுத்துருப்பாரு சரி சார் அவர் கொடுத்துருப்பாரு இங்கே யாருக்கும் இல்லாங்கன்னு கொடுத்துருப்பார் அவர் எடுத்து போக முடியாது சார் என்னால எப்படி சார் போக முடியும் சாதாரணமாக ஆரம்பம்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருந்தேன் எல்லாரும் என்னோட டெயிடில் நான் ரிஜிஸ்டர் பண்ணலை ஷூட்டிங் போயிட்டு இருந்தேன் குற்றாலத்தில் நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வர கேப்ல அஜித் படத்துக்கு வச்சிட்டாங்க நான் எதுவுமே சொல்லலையே இது வரைக்கும் யாருக்குமே சொல்லலையே ஏன்னா அது என்னோடய டைட்டில் அதுக்கான போஸ்ட்லாம் நான் வச்சிருக்கேன் நான் ரிஜிஸ்டர் பண்ணலை நான் பண்ண அது பண்ணலை அது ஏல தப்பு இது நான் பண்ணியிருக்கேன் நான் போராடுவேன் இது எனக்கு எனக்கு உரிமை இருக்குது என்னோட படம் அது என்னோட டைட்டில் இப்போ எல்லாரும் கேட்குறாங்க மாசம் போகிறோம் என்ன உங்க பேர் வரல டைரக்டர் அப்படிங்கிறாங்க ஏன் படம்னு நினைச்சிட்டு என்ன கேட்குறாங்க எல்லாரும் ஏன்னா இப்போ கடந்த எட்டு வருஷமா நான் தான் டைரெக்டர்னு எல்லாருக்கும் தெரியும் சார் எங்கேயாவது போய் கதை போனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு வாங்கிறாங்க நான் என்ன பண்ண முடியும் சார் இதே டைட்டில் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து அந்த மாஸ்க் படத்தோட கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா நீங்கள் அது அப்போ என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அதுக்கான அந்த டேட்டு நான் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி தேதி பண்ணியிருக்கேன் இல்லையா அவங்க அதுக்கு முன்னால் பண்ணியிருந்தா அவங்களுக்கு தான் அது சொந்தம் அதுக்கு அப்புறம் பண்ணியிருந்தா எப்படி யார் கொடுத்தா ஏன்னா மூணு சங்கங்கள் இங்கே இருக்குன்னு ஜாகவர்தங்க சொல்லியிருக்கிறாரு அதாவது ஒன்று வந்து பெப்சி யூனியன் இன்னொன்று கில்டே இன்னொன்று ஏதோ தெலுங்கு யூனியன் மூணு இருக்கான் இப்போ வந்து நம்ம போய் உதாரணத்துக்கு ஒரு டைட்டில் கேட்டேன் அப்படின்னா ஒரு மாதம் அந்த டைட்டில் நமக்கு கொடுங்கறது என்ன காரணம் ரெண்டு பேருக்கிட்ட அவங்க யூனிவர்சிட்டி கேட்பாங்களாம் அவங்க யூனிவர்சிட்டி கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு அந்த டைட்டில் கொடுப்பாங்க இன்னைக்கு சின்ன படங்கள்லாம் ரொம்ப அசிங்கமாக ஒரு சீக்கிராப்பில் ஏன் டைட்டில் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா அதுக்கு ஜாகவர்தங்க தான் காரணம் இவங்க அற்புதமான டைட்டில் வச்சுட்டு போவாங்க அவர் அதை கொடுக்க மாட்டார் பாப்பா அடுத்த சார் அந்த டைட்ல வேணும் என் கதைக்கு முக்கியம் போய் இயக்குனர் கேப்பார் அப்படியா சரி நான் அவசி பணம் கொடுக்க முடியுமா உங்களால் அப்படி கேட்பார் இவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா இவரே அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு டைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி இவர் கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு அந்த டைட்டில் யாருக்கும் கொடுக்க மாட்டார் ஒருத்தர் இருக்கும் இருக்கும்பார் ஏன் அவன் நம்பர் கொடுத்துட்டுமே போய் பேசட்டும் கால் விழுவட்டும் என் கதைக்கு தேவைன்னு சொல்லிட்டு இறக்கப்பட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க அந்த டைட்டில் கொடுப்பாங்க சார் வெற்றிமாறன் சார் என்கிட்ட வந்து கேட்டிருந்தால் கொடுத்துருப்பேன் சார் ஏன்னா ஒரு பெரிய டேரக்டர் நான் வளர்ந்து வரேன் எனக்கு அவ்வளோ பெரிய ஆடியன்ஸ்லாம் வர மாட்டாங்க கவினுக்கு வருவாங்க நான் கொடுத்துருப்பேன் இந்த டைட்டில் ஆனால் ஜாக்கோஸ் உங்க மறைச்சிட்டாரு சார்

எல்லாத்துக்கும் ரெக்கார்ட்ட இருக்குது கதையை எழுதி வச்சிருக்கேன் தனல்ட்டு ஆனால் வேறு படம் நான் அதெல்லாம் கேட்கல ரிஜிஸ்ட் பண்ணி நான் என்ன சொல்கிறேன் ஒரு டைட்டில் இப்போ ஆர்வி ஆர்வி சிவகுமார் உதயகுமார் சார் சொல்கிறபடி பார்த்தா யாருமே டைட்டில் வைக்க வேண்டாம் நேரடியாக படத்தை பண்ணுங்கள் சென்சாருக்கு போடுங்க கொடுங்க டைட்டில் கொடுத்து இவ்வளோதான் விஷயம் யாரும் அவசரப்பட்டு தயாரிப்பாளர்களே பூஜைங்கிற பேர்ல உங்கள் டைட்டில் அரேஞ்ச் பண்ணிடாதீங்க நீங்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி நீங்கள் பண்ணுவீங்க மறுநாள் ஒருத்தர் ஆர்டிஸ்ட் தூக்கி கொண்டு போய்ட்டு அந்த டைத்தில் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பட்டு போயிட்டு தான் யார் நீங்கள் வந்து இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினரா சார் இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினர் என்னுடைய காடு இன்னும் வந்து பதினொன்று அறுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன் ஒரு இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்துகிட்டே உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஆர்வி உதயகுமார் வந்து உதவி பண்ண மறுக்கிறாரா சார் அதை கேட்டு கோவப்படுறாரு சார் அவர் அவர் காரில் உட்காந்துட்டு கார் டோரை மூணாரு என்ன சார் அந்த இந்த கேள்வி கேட்டேன் முதலமைச்சரே ரோட்டில் நின்று மனு வாங்குறார் உங்களுக்கு இதை வாங்கி என்ன சார் கேட்டோம் டப்புனு கதவை தோணுது என்ன தம்பி உங்களுக்கு அப்படின்னு கேட்டார் நான் பயப்படல ஏன்னா வாழ்வாசான்னு தெரிஞ்சு போச்சு என்ன பண்ணியில் போறாங்க நம்மள நான் ஒன்றுமே இல்லாத அவங்க பெரிய ஆளுங்க நான் ஒன்றுமே இல்லாத ஆள் என்ன வேணாலும் பண்ணேன் சொல்லிட்டு நான் எதுவ்த்து தான் பேசினேன் அப்போதைக்கு பக்கத்துல அவருடைய ஒருத்தர் இருந்தார் அவர் பேரு எனக்கு ஞாபகம் இல்லை கூடவே ஒருத்தர் தான் இருந்தார் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க எல்லாருமே நான் அப்படிதான் ஆரோக்கிய செலுமணி சாட்டையும் எனக்கு என்ன பயம் ஒய்ஃபுக்கு முன்னாலே அவர் சின்ன படங்கள் எடுக்கிறாங்கன்னா தற்கொலை பண்ற வழி இல்லாது அப்ப சின்ன பட தயாரிப்பாளர்கள் வரக்கூடாதுன்னு சொல்றாரு பெரிய பெற்றுக்கு பண்ணணும்னா ஹீரோக்கு டேட் கொடுக்கணும் ஹீரோக்கு டேட் கொடுக்கணும்னா ஒரு ஹீரோ ஒரு டைரக்டர் ஒரு படத்தை விட்டு கொடுக்கணும் ஒரு படத்தை விட்டு கொடுக்கணும்னா எப்படி எப்படி சார் இந்த படத்தோட பட்ஜெட்டு நான் சுமால் பட்ஜெட்டில் பண்ணேன் எண்பது லட்ச ரூபாய்க்கு தான் நான் பண்ணேன் நான் வந்து பத்து கோடி இருபது கோடிக்கெல்லாம் அந்த படம் பண்ணல எண்பது லட்ச ரூபாய்க்கு இதை பண்ணேன் இப்போ வாட்டியெல்லாம் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்தில் ஒன்றரை கோடி வாட்டி இருக்குது எனக்கு இவ்வளோ தான் அவ்வளோதான் இல்லை சார் எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய பணத்தை பற்றி நான் பேசலை என்னை நம்பி போட்ட ஒரு ஆறு பேர் இருக்காங்க என்னை நம்பி எதிர்பார்த்து அவங்களுக்கு கொடுக்குற லெவலுக்கு எனக்கு பணம் வந்தாவே போதும் வேற எதையுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை ஒன்று கூடிய எல்லாம் தேவையில்லை சார் அது வந்து நான் வட்டி எல்லாம் சேர்த்துல அதுக்கெல்லாம் போய் அவங்க ஆளாக முடியாது எனக்கு அவங்களால இறக்கப்பட்டு அவங்களுக்கும் ஒரு மனசாட்சி மனசாச்சுருக்கு அந்த படத்தோட டைட்டில் எவ்வளவு பெரிய விஷயம் கொரோனா டயத்துல மாஸ்க் எவ்வளவு பெரிய வேல்யூ ஆகிச்சு அது தான் இது அவங்க வச்சாங்க மாஸ்க்னு வந்தோன்னா எல்லாரையும் கொரோனா டைத்துல இவ்வளவு அற்புதமான டைட்டில் நீங்க வச்சிருந்து பாலாட்டினாங்க கொரோனா வர்றதுக்கு முன்னாலே மாஸ்க்னு வச்சால்தான் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெக்கார்ட் சார் இப்போது டைட்டில் கிடைக்கல இப்போ என்ன பண்ண போறீங்க நீங்க இல்லை கேஸ் என்ன பண்ண போறீங்க கூட போகிறீங்களா கேஸ் சார் எனக்கு இதுக்கு மூலம் தீர்வு வேணும் ஏன்னா அடுத்து நான் ஆக்சிடென்ட் எடுக்கிறதுக்கு பணம் வேணும் கோட்டில் போய் ஸ்டே ஆடு வாங்குனோம்னா அவ்வளோ பெரிய நிறுவனத்தை எடுத்து ஸ்டே ஆடுவாங்கிறதுனா எவ்வளோ பெரிய சார்ஜு என்று உங்கள் எல்லாேருக்குமே தெரியும் நான் போய் ஒரு அடிவே கிட்டே ஃபிக்ஸ் பண்ணால் அந்த அடிவே கிட்டே வில கொடுத்து வாங்கிடுவாங்க யார் வருவா எனக்காக அதனால் அவரோட பிரச்சனையில இருக்கார் சார் எல்லாம் படுத்துதுமே வந்து கடைசி நேரத்துல வந்து நிறைய எல்லாமே வந்து இதுக்காக சில பேர்லாம் பணங்க ஆரம்பிச்சறாங்க சார் அதாகதா நீங்க சொல்லுங்க அவர் கடைசி நேரத்துல வரல ஒரு வருஷத்துக்கு முன்னாலியே எல்லாருக்கும் அவர் அனுப்பிட்ட அதுக்கான ரெக்கார்டு எல்லாம் வச்சிருக்காருன்னு சொல்லுங்க நன்றி